சிராக்கின் ஞான நூல் அதிகாரம் முப்பத்தி நான்கு மதியினர் வெறுமையான பொய்யான நம்பிக்கை கொண்டுள்ளனர் கனவுகள் அறிவிலைகளுக்கு பறக்க ரக்கைகள் தருகின்றன கனவுகளை பொருட்படுத்துவோர் நிழலை பிடிக்க முயல்வோர் போலும் காற்றை துரத்துவோர் போலும் ஆவர் கண்ணாடியில் தெரியும் முகம் வெறும் தோற்றமே கனவுகளில் தோன்றுவதும் அவ்வாறே தூய்மையின்மையிலிருந்து தூய்மை வரக்கூடுமோ பொய்மையிலிருந்து உண்மை வரக்கூடுமோ குறிக்கூறல் சகுனம் பார்த்தல் கனவுகள் பொருளற்றவை பேறுகால பெண் போன்று உள்ளம் கற்பனை செய்கிறது அவை உன்னத இறைவனின் குறுக்கீட்டால் அனுப்பப்பட்டாலன்றி உன் மனத்தை அவற்றில் செலுத்தாதே கனவுகள் பலரை நெறி பிறழ செய்துள்ளன அவற்றில் நம்பிக்கை வைத்தோர் வீழ்ச்சியுற்றனர் இத்தகைய பொய்மையின்றியே திருச்சட்டம் நிறைவேறும் நம்பிக்கைக்குரியோரின் பேச்சில் ஞானம் நிறைவு பெறும் பல நாடுகளுக்கும் சென்று வந்தோர் பலவற்றை அறிவர் பட்டறிவு மிகுந்தோர் அறிவு கூர்மையுடன் பேசுவர் செயலறிவு இல்லாதோர் சிலவற்றையே அறிவர் பல நாடுகளுக்கும் சென்று வந்தோர் தங்களது அறிவுடைமையை பெருக்கிக் கொள்வர் என்னுடைய பயணங்களில் பலவற்றை கண்டிருக்கிறேன் நான் எடுத்துரைப்பதை விட மிகுதியாக புரிந்து கொண்டேன் பல வேளைகளில் நான் சாவுக்குரிய பேரிடருக்கு உட்பட்டிருக்கிறேன் பட்டறிவால் காப்பாற்றப்பட்டிருக்கிறேன் ஆண்டவருக்கு அஞ்சுவோர் உயிர் வாழ்வர் அவர்களது நம்பிக்கையை தங்களை காப்பாற்றுகிறவர் மேல் இருக்கிறது ஆண்டவருக்கு அஞ்சுபவர்கள் எதற்கும் நடுங்கவோ தயங்கவோ மாட்டார்கள் ஏனெனில் அவரே அவர்களது நம்பிக்கை ஆண்டவருக்கு அஞ்சுவோர் பேறு பெற்றோர் அவர்கள் யாரை நம்புவார்கள் அவர்களுடைய துணையாளர் யார் ஆண்டவருடைய கண்கள் அவர் மேல் அன்பு கூறுவோர் மீது உள்ளன அவரே அவர்களுக்கு உறுதியான பாதுகாப்பு வலிமைமிக்க துணை வெப்பத்தில் மறைவிடம் நண்பகல் வெயிலில் நிழல் தடுமாற்றத்தில் ஊன்றுகோல் வீழ்ச்சியில் அரண் அவர் உள்ளத்தை உயர்த்துகிறார் கண்களை ஒளிர்விக்கிறார் நலமும் வாழ்வும் ஆசியும் அருள்கிறார் அநியாயமாய் ஈட்டியவற்றில் நின்று பலியிடுவோரின் காணிக்கை மாசுள்ளது நெறிகெட்டோரின் நன்கொடைகள் ஏற்புடையவை அல்ல இறை காணிக்கைகளை உன்னத இறைவன் விரும்புவதில்லை ஏராளமான பலி செலுத்தியதற்காக அவர் ஒருவருடைய பாவங்களை மன்னிப்பதில்லை ஏழைகளின் உடைமையிலிருந்து பலி செலுத்துவது தந்தையின் கண்முன்னே மகனை கொலை செய்வதற்கு இணையாகும் எளிய உணவே ஏழைகளுக்கு உயிர் அதை அவர்களிடமிருந்து பறிப்பவர்கள் இரத்த வெறியர்கள் அடுத்தவர் பிழைப்பை கெடுப்பது அவர்களை கொல்வதாகும் கூலியாளின் கூலியை பறிப்போர் அவர்களது குருதியையே சிந்துகின்றனர் ஒருவர் கட்ட மற்றொருவர் இடித்தல் கடின உழைப்பை தவிர வேறு என்ன பயன் கிட்டும் ஒருவர் மன்றாடுகையில் மற்றொருவர் சபித்தால் யாருடைய குரலை ஆண்டவர் கேட்பார் பிணத்தை தொட்டவர் குளித்த பின் மீண்டும் அதை தொடுவாராயின் அவர் குளித்ததால் பயன் என்ன தங்கள் பாவங்களுக்காக நோன்பிருப்போர் வெளியில் சென்று மீண்டும் அதே பாவங்களை செய்தால் யார் அவர்களது வேண்டுதலை கேட்பர் அவர்கள் தங்களை தாழ்த்திக்கொள்வதால் பயன் என்ன